Pushpa two படத்தில் முதல் நாள் முதல் காட்சி பார்க்க அந்த படத்தின் ஹீரோ அல்லு அர்ஜுன் திரையரங்கிற்கு வருகை தந்திருந்தார். போலீஸ் அனுமதியை மறுத்த பிறகும் அல்லு அர்ஜுன் அங்கு வந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் பெண் ஒருவர் சிக்கி உயிரிழந்தார். மேலும் ஒரு சிறுவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மூளைச்சாவு அடைந்துள்ளார். இந்த நிலையில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இது குறித்து பேசியுள்ளார். இதில் போலீசார் அனுமதி மறுத்த பிறகு pushpa two பட சிறப்பு காட்சியில் நடிகர் அல்லு அர்ஜுன் பங்கேற்றார். இதனால் தியேட்டருக்கு வெளியே ஒருவர் உயிரிழந்து விட்டார். கூட்ட நெரிசலில் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியும் படம் முடிந்த பிறகுதான் புறப்படுவேன் என அல்லு அர்ஜுன் கூறியுள்ளார். காவல்துறை ஆணையாளர் அவரை வலுக்கட்டாயமாக அழைத்த போது அவர் புறப்பட்டார். அப்பொழுது வெளியே சென்று காரில் மேற்கூரையை திறந்து ரோடு ஷோ நடத்துகின்றார். என்ன மாதிரியான மனிதர் இவர்? அல்லு அர்ஜுன் கால்களை இழந்தாரா? கண் அல்லது கிட்னியை இழந்தாரா? அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை சினிமா பிரபலங்கள் பார்க்க வேண்டியதன் அவசியம்தான் என்ன? நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து யாராவது கவலைப்பட்டீர்களா? தெலுங்கானா சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இவ்வாறு பேசியுள்ளார்.